யோ யோ இருயா இருயா, நான் என்ன நாலு எலும்பு துண்டு வந்து டெபாசிட் பண்ணக்கூடாதா? சொன்னா கேளியா, வெளிய சேஃப்டியா இல்ல. பதுங்கு குழியில புதைச்சு வச்சாலும் பிளான் பண்ணி வந்து எடுத்துடுறானுங்க. இவ்வளோ சொல்ற, என்னயா பேங்க் நீங்க?
என்ன லோடு மேன் லகான் பாண்டி, வியாபாரம்லாம் எப்படி போகுது?
எதுவும் பேசாதப்பா, நானே மூடோட்டு மண்டை கேறி போயிருக்கேன்.
என்னாச்சு?
மூண்டெல்லாம் ஒரு கிலோ பாட்டில் போட்டா ஒரு லிட்டர் பால் கொடுத்தானுங்க. குடும்பமே குதூகலமா இருந்துச்சு. இப்பெல்லாம் கால் லிட்டர் கொடுக்கறதுக்கே கிறுக்கலுங்க கால் மணி நேரம் யோசிக்கிறானுங்கப்பா. இதுல எங்க நான் அதை குடிச்சு மீதிய குடும்பத்துக்கு கொடுத்து வீட்டுக்கு போய் ரெசிக்னேஷன் லெட்டர் அனுப்புறேன். ரிமைனிங் அமௌண்ட் ஏதாவது இருந்தா கொடுத்துடு. எலி பிடிக்க செக்யூரிட்டி கேட்டு வேணும்னு கேட்டாங்க. நான் அதுக்கே போனேன்.
ஹே, நீ சைக்கிள்லாம் ஓட்டுவியா?
சைக்கிளு ஓட்டுவனாவா? சும்மா ஏறி உக்காந்து அழுத்துனா ஜொயின்னு போவேன். என்ன ஸ்டீரிங்கு தான் திருப்ப தெரியாது.